அடடடடடடே, திரும்ப திரும்ப இந்த பிக்சரை இவ்வளோ அழகாக கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க சேனலுடைய இன்ஸ்டா பேஜில். ரொம்பவே பியூட்டிஃபுல். ஸோ இதை மேக் பண்ண ஐடியா பண்ணவங்களுக்கு பெரிய நன்றி. முதல் கேள்வியாக நான் பார்க்குறது என்னென்னா, நீங்களும் இந்த பிக்சர்ஸ்க்கெலாம் அடிக்ட் ஆகிட்டீங்க தானேன்ட்டு. என்ன ஒரு சந்தேகம், சந்தேகமே வேண்டாம், என்ன ஒரு கேள்வி, சந்தேகமே வேண்டாம். உண்மையாலுமே எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு விஷயம். அடுத்து இவங்க ரெண்டு பேரும், அதாவது காவேரி கேள்வி கேட்குற மாதிரி விஜய் பதில் சொல்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்னென்ன கேள்விகள்னு பார்க்கலாமா? காவேரி கேள்வி கேட்குறாங்க, உங்களோட ஃபேவரட் மூவி என்னன்ட்டு. வாட்சிங் யூ, ஒன்றை பார்க்குறது தான் அப்படின்ட்டு. ஃபேவரட் சாங் அப்படிங்கும்போது listening to you. Favourite destination wherever you are. What make you happy, your presence. அடாடாடாடா, இதில் கீழே கமெண்ட் செக்ஷன்லாம் இருக்குல்ல, அதில் ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்க, அட்மினே நாங்கள் ஃபேன் பேஜாக பண்ணுறத விட நீங்கள் நல்லா பண்ணுறீங்களே, நாங்களாம் எங்கே போகிறது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க கையில் புதுசாக பிக்சர்ஸும் இருக்குது, இப்படி அழகழகா. ஏன்னா இந்த மாதிரிலாம் ஃபேன்ஸோட சைடில் இருந்து கூட இந்த அளவுக்கு நான் எடிட்ஸ் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை, இருக்கலாம் மேபி நான் எல்லா ஃபேன் பேஜஸையும் பார்க்கல. அதாவது ஒரு ஃபேன் பேஜோட வேலையை அங்கே பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே ஃபேன்ஸும் எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப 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 ஹாப்பியான இந்த அப்டேட். அவங்க சொன்ன மாதிரி இந்த பிக்சர்ஸ் ஒரு மெமரபிள் பிக்சராக மேக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இன்னும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இதை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ண அந்த கிரியேட்டருக்கு, அட்மின்க்கு ஒரு பெரிய நன்றி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.